ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன டாபிக்னா, இந்த கடன் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டுக்கு அவங்களுக்கு தான் மெயினாக கடன் கொடுக்குறவங்க. கடன் கொடுக்குறீங்க, கடன் வாங்கினவங்க வந்து மாதம் மாதம் வந்து வட்டி கட்டுறாங்க, கரெக்டுங்களா? அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. சில டைம் கட்ட முடியாத சூழ்நிலை தவறுது கொஞ்சம். அந்த டைமில் வந்து அவங்களுக்கு டைம் கொடுங்க. 3 மாதமோ இல்லை 6 மாதமோ அந்த மாத வட்டியை கட் பண்ணுங்க. ஏன்னா அவங்க வந்து பிரச்சனை இருப்பாங்க. ஒரு மாதம் இல்லை ஒரு வாட்டி இல்லை 2-3 வாட்டி டைம் கொடுங்க. 3 வாட்டிக்கு மேலே போனால் நீங்கள் டைம் கொடுத்தாரு, அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஏன்னா வாங்குற வந்து பணக்காரனோ காசு வச்சுன்னு கடன் வாங்க மாட்டான், இல்லாதப்பட்டவங்க தான் வாங்குவான். அதெல்லாம் கன்சிடர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க தான் என்னோடய வேண்டுகோள். இது ஏன் சொல்கிறேன்னா, என்னோடய இதுலேயும் நடந்திருக்கு அந்த மாதிரி. இந்த மாதிரி ரெகுலராக ஒரு 2 இயர்ஸாக இன்ட்ரெஸ்ட் கட்டியிருந்தேன். திடீர்னு வந்து 2 பேர் இழப்பு வருது. என்னுடைய சொந்தத்திலேயே 2 பேர் இழப்பு வரும்போது அவங்க அதை நான் சொல்கிறேன், அதை அவன் பொறுப்பேற்றுக்காம.